ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். theiveega ennangal சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. என்னுடைய பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.
இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் நிறைய கஷ்டம் இருந்தாலும் அதில் நம்ம பண்ணுற வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, நகையை கொண்டு போய் அடகு வைப்போம். இந்த மாதிரி அடகு வைக்கிற நகையை நம்ம சீக்கிரமாக மீட்கவும் திரும்பவும் அந்த நகையை அடகிற்கு எடுத்து செல்லாமல் இருக்கிறதுக்காகவும் நம்ம வீட்டில் நிறைய நகை பெருகவும் இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்கள் கை மேலே கண்டிப்பாக பலன் இருக்கும். இந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும் அப்படின்றத தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நம்ம வீட்டில் எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா பணப்பிரச்சனை அப்படின்னு இருந்துக்கிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு பணப்பிரச்சனையை சரி செய்யறதுக்காக நம்ம முதல்ல என்ன பண்ணுவோம்னா, நம்ம வீட்டில் இருக்கிற நகையை எடுத்து போய் அடகு வைப்போம். இந்த மாதிரி தற்காலிகமாக நம்ம அடகு வைக்கிற நகையை எவ்வளவு முயற்சி செஞ்சாலும் நம்மளால சீக்கிரமாக அதை திருப்பி கொண்டு வர முடியாத அளவுக்கு அடுத்தடுத்த பிரச்சனைகள் நமக்கு வந்துகிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாம நம்ம வீட்டுல மற்ற நகைங்களும் அடகிற்கு செல்லும் சூழ்நிலை வந்துட்டு இருக்கும். இந்த சூழ்நிலை எல்லாம் சரியாகி அடகு வைத்த நகையை நம்ம வீட்டுக்கு வருவதற்கும் அதை மீண்டும் அடகிற்கு செல்லாமல் இருக்கிறதுக்காக தான் இந்த பரிகாரத்தை நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இது முக்கியமா பெண்கள் எல்லாமே பின்பற்றணும். ஏன் பெண்கள் பின்பற்றணும் பாத்தீங்கன்னா, பெண்கள் பின்பற்றுகிற சில காரியங்கள்னாலதான் mahalakshmi யை நாம வீட்டுக்குள்ள அழைக்க முடியும். mahalakshmi குடியிருக்கும் வீட்டுல அவர்களின் அம்சமான தங்கம், பணம் இதெல்லாம் எப்பொழுதுமே வீட்டை விட்டு வெளியே போகவே போகாது. இந்த பரிகாரத்தை செய்யும் முறையை நான் இப்போ உங்களுக்கு சொல்றேன். பொதுவாகவே வாசனை மிகுந்த இடங்கள் எல்லாத்துலயுமே mahalakshmi குடியிருப்பாங்க. இந்த மாதிரி mahalakshmi குடியிருக்கிற வீட்டுல நம்ம வீட்டை எப்படி வாசனையா வச்சிருக்கணும் அப்படின்றத இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். நீங்க ஒரு பாத்திரத்துல ஒரு சொம்பு நிறைய தண்ணி எடுத்துக்கோங்க. அதுல ஒரு பத்து ரோஜா இதழ்களோ இல்ல இருபது பன்னீர் ரோஜாக்களோ அந்த தண்ணியில போட்டுடுங்க. அந்த தண்ணியில போட்டுட்டு அதை நல்லா கொதிக்க வச்சிருங்க. கொதிக்க வச்சு அதை எடுத்துட்ட உடனே அதை ஆற வச்சு அந்த தண்ணியை நீங்க வடிகட்டி ஒரு கலச சொம்புல எடுத்துக்கோங்க. நம்ம வீட்லயே ரெடி பண்ண இந்த பன்னீரை நீங்க என்ன பண்ணணும்னா, சொம்புல எடுத்துட்டதுக்கு அப்புறமா அதுல ஒரு மூணு நாலு ஏலக்காயை நசுக்கி போட்டுக்கோங்க. அது கூட கொஞ்சம் பச்சை கற்பூரத்தையும் சேர்த்துக்கோங்க. இதுக்கப்புறமா அது கூட துளசி இலையும் நீங்க சேர்த்து மஞ்சளும் சேர்த்து இந்த தண்ணியை நீங்க ரெடி பண்ணிக்கலாம். இந்த கலச தண்ணீர்ல ஒரு தெய்வ கடாட்சமே கண்டிப்பா உருவாகுங்க. இதுல நீங்க என்ன பண்ணணும்னா, நீங்க பயன்படுத்துற நகை ஏதாவது இந்த தண்ணியில ஒண்ணு போட்டுடணும். அது உங்களுடைய மோதிரமா இருக்கலாம், அப்படி இல்லைன்னா உங்களுடைய மூக்குத்தி, செயின் எது வேணாலும் இந்த தண்ணியில் நீங்கள் போட்டுட்டு உங்களுடைய பூஜை அறையில் வச்சு நீங்கள் இதை விளக்கேற்றி mahalakshmi தாயாரை நினைத்து நீங்கள் வழிபடணும். இந்த வழிபாடு எந்த நேரத்தில் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா அதிகாலையில் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா மாலை நேரத்தில் வளர்ப்பிறை நேரத்தில் நீங்கள் பண்ணலாம். பூஜை செய்த இந்த கலச தண்ணீரை நீங்கள் நகை வைக்கிற இடத்துல கண்டிப்பாக எடுத்துகிட்டு போய் வச்சிடணும். இதை மேலே நீங்கள் மூடி போட்டு வைக்க வேண்டாம். தொடர்ந்து மூணு வாரம் இந்த பூஜையை நீங்கள் செஞ்சுக்கிட்டே வாங்க. ஒவ்வொரு வாரமும் பூஜை செய்யும் போதும் இதே மாதிரி தண்ணீரை மாற்றி இந்த முறையிலேயே நீங்கள் திரும்பவும் பூஜை செய்யணும். தொடர்ந்து மூணு வாரம் இந்த பூஜையை நீங்கள் செய்துட்டு வரணும். ஒவ்வொரு வாரமும் புதிய பன்னீர் தண்ணீரை கொண்டு தான் இந்த பூஜையை நீங்கள் செய்யணும். நீங்கள் உபயோகித்த இந்த தண்ணியை ஒரு மரம் அப்படி இல்லைன்னா செடிக்கிட்ட ஊற்றிடலாம், அப்படி இல்லைன்னா மண்ணுலையும் ஊற்றிடலாம். இந்த பூஜையை நீங்கள் செஞ்சுட்டு வர வர உங்கள் வீட்டில் ஏற்படுற மாற்றத்தை உங்களால் கண்கூடாக உணர முடியும். இந்த பரிகாரத்தை நீங்கள் வீட்டில் செஞ்சு கண்டிப்பாக பயனடையணும். நீங்கள் அடகு வைத்த நகையை சீக்கிரமாக மூட்டுட்டு வரணும். திரும்பவும் அடகு வைக்க நகைகள் கடைக்கு போகாமவும் இருக்கணும். மென்மேலும் உங்கள் வீட்டில் நகை சேரணும். அதற்காக தான் இந்த பரிகாரத்தை நான் உங்களை பண்ண சொல்கிறேன். இந்த pariharam எல்லாமே நம்மளுடைய முன்னோர்கள் நமக்காக சொன்னது. அதை நான் உங்களுக்கு இங்கே சொல்கிறேன். நீங்களும் இந்த பரிகாரத்தை பண்ணி நல்ல பயனை நீங்கள் அடையணும். இதே மாதிரி ஒரு நல்ல தகவலோட theiveega ennangal சேனலில் நான் அடுத்த பதிவை உங்களுக்கு நான் கொண்டு வரேன். இன்னும் நீங்கள் theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. என்னுடைய பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். நன்றி, வணக்கம்.